திருச்சிற்றம்பலம். சிலருக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று நினைப்பார்கள். சிலர் பெண் குழந்தை இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று விரும்புவார்கள். ஒரு இணையருக்கு பிறக்கும் குழந்தை எப்படி ஆண் அல்லது பெண்ணாக பிறக்கிறது? நீங்கள் விரும்பிய குழந்தையை பெற திருமூலர் அருளிய வழிமுறையை இந்த பதிவில் பார்க்கலாம். இது papanasatv வழங்கும் ஆன்மீக தகவல். அனைத்து உயிர்களையும் சிவபெருமானே உருவாக்குகிறார் என்கிறார் திருமூலர். ஒரு உடலில் பொறிகள் ஐந்து, புலன்கள் ஐந்து, பெரும் பூதங்கள் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், ஆன்மா ஐந்து என இருபத்தைந்து தத்துவங்களை சேர்த்து ஒரு தாயின் கர்ப்பப்பைக்குள் இருக்கும் உயிரோடு பொருந்த செய்கிறான். மேலும் ஆண் பெண் இணை சேரும்போது ஆணின் மூச்சுக்காற்று வலது பக்கம் வழியாக வெளிப்பட்டால் பிறக்கும் குழந்தை ஆணாகவும், மூச்சுக்காற்று இடது பக்க நாசியின் வழியாக வெளிப்பட்டால் பிறக்கும் குழந்தை பெண்ணாகவும், இரு நாசியின் வழியாக மூச்சுக்காற்று சமமாக வெளிப்பட்டால் திருநங்கையாகவும் பிறக்கும் என்கிறார் திருமூலர். என்ன குழந்தை வேண்டும் என நாமே முடிவு செய்யலாம். அவரவர் தேவையை வைத்து காற்றை எப்படி வலது மூக்கிலோ இடது மூக்கிலோ வெளி வெளியிட செய்ய முடியும் என்பதை இப்போது பார்க்கலாம். தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் இடது பக்கமாக ஒருக்களித்து படுத்தால் வலது பக்கமாக நாசியில் மூச்சுக்காற்று வெளியேறி ஆண் குழந்தையாகவும், வலது பக்கமாக ஒருக்களித்து படுத்தால் இடது நாசியில் மூச்சுக்காற்று வெளியேறி பெண் குழந்தையாகவும் பிறக்கும். மூச்சுக்காற்றை வைத்து குழந்தையின் பாலினத்தை நாமே முடிவு செய்ய முடியும் என்பதே பெரும் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? சரி, வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இதுபோன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள Papanasa டிவியை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.